திருவாரூர்லேருந்து முகமதுங்கிறவர் கேட்குறாரு. என்ன கேட்குறாருன்னு கேட்டால், தினமும் அஞ்சு முதல் பத்து மிஸ்கின்கள் வீட்டில் பெல்லடித்து தர்மம் கேட்குறார்கள். வீட்டில் கொஞ்சம் பெரிய வீடாக இருக்குதான். கிச்சனில் வேலை செய்யும் பொழுது வீட்டில் இருக்கும்போது மிக தொந்தரவாக இருக்குது. அங்கேருந்து வந்து கதவை திறக்கணும். அதாவது கிச்சன் வந்து பெரிய வீடாக இருந்தால் கிச்சன் ரொம்ப தொலைவில் இருக்கும். பிச்சை ஆளுக்கு எடுக்கிற ஆளுக்கு வந்து காலிங் பெல் அமுக்கி விட்ருவாங்க. ஏதோ முக்கியமான ஆளுக்கு வர்றாங்களுக்கு என்னன்னுக்கிட்டு வந்து பார்த்தா அவங்க பிச்சை கட்டி நிற்பாங்க. அவ்வளோ சிரமப்பட்டு அடுப்பில் வச்சதை வச்சு அடுப்பில் விட்டுட்டு வேகமாக ஓடியாந்து அப்படி செய்கிறாங்க. இப்படி வரும்பொழுது இப்படி இவர்களுக்கு பணம் கொடுத்தான் ஆக வேண்டுமா, அல்லது கொடுக்காமல் அனுப்பிவிடலாமா? அனுப்பிவிட்டால் திரும்ப வராமல் இருப்பார்கள். இதுக்கு மார்க்க நிலைப்பாடு என்ன அப்படின்னு கேட்குறாரு. இப்போ என்னென்னு கேட்டால், தர்மம் செய்கிறதுக்கு வந்து பிச்சைக்காரங்க எப்போனாலும் கேட்பாங்க. வீட்டுக்கெலாம் வந்து கேட்காதேன்னு சொல்ல முடியாது. வீட்டில் வந்து கேட்கிட்டு கே கேட்டதற்கும் ஆதாரம் இருக்குது. வீட்டில் கதவை தட்டி பிச்சை கேட்டதுக்கும் ரசூலுல்லாவுடைய காலத்தில் உள்ளதுக்கு ஆதாரம் இருக்குது. இப்போ என்ன என்னென்னா, இப்போ உள்ள க நவீன காலத்தில் வந்துக்கிட்டு யாருன்றே நமக்கு தெரியாது. காலிங் பெல்லை அடித்து கேட்கும் பொழுது ஒரு குரலில் கேட்டார்னு வைங்க, இப்ராஹிம் கேட்குறாரு, இஸ்மாயில் கேட்குறாருன்னு விளங்கிட்டு நீங்கள் திறக்கிறதுக்கு வந்துடுவீங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களாக இருந்தால் வருவீங்க, தெரியாதவங்களாக இருந்தால் ரொம்ப சும்மா நீங்கள் இருந்துட்டு போயிடலாம். ஆனால் பெல் அடித்தா என்ன செய்வோம்? காலிங் பெல் அடித்த உடனே முக்கியமான அண்ணன் வந்திருப்பார், தம்பி வந்திருப்பார்னு வேகமாக வந்து பார்ப்பீங்க. இவங்க நின்றுருப்பாங்க. அஞ்சு ரூபா கொடுங்க, பத்து ரூபா கொடுங்கன்னு தர்மம் கேட்டு நிற்பாங்க. அப்போ இதில் பெரிய ஒரு சங்கடங்களை நாங்கள் சந்திக்கிறோம். பிச்சை எடுப்பவர்கள் பெல் அடிச்சு அடிச்சு என்ன செய்கிறாங்க, இப்படி செய்கிறாங்க அப்படின்னு கேட்குறீங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னு கேட்டால், பிச்சை எடுக்கன்னு வந்துட்டாங்கன்னு வைங்க, அவங்கள விரட்டக்கூடாது. விரட்டாமல் என்ன செய்யலான்னு கேட்டால், அழகான முறையில் ரிப்ளை கொடுக்கலாம். ஆனால் எப்படி குரானில் இருக்குன்னு கேட்டால், ரெண்டாவது சூறாவில் இரநூத்தி அறுபத்தி மூணாவது வசனத்தில் இருக்கிறது, கவுலும் மஅரூஃபுன், அழகான ஒரு பதிலை சொல்வது, ஓ மகஃபிரத்துன், அவங்கள மன்னித்து விடுவது, பெல் அடித்து தொந்தரவு பண்ணுறாங்கல்ல அதை மன்னித்து விடுவது ஹைருன் சிறந்தது, மின் சதக்கத்தின் எத்தபோக அதன், சொல்லி காட்டுகிற தர்மத்தை விட, சொல்லி காட்டுற தர்மத்தை விட இல்லைப்பான்னு சொல்லி அனுப்புறது நல்லது அப்படின்னு நல்லா சொல்லி காட்டுறான். அப்போ ஒரு ஆளுக்கு தர்மம் செஞ்சுட்டு நான் தான் அவருக்கு நான் ஆயிரம் ரூபா கொடுத்தேன், நான் தான் சாப்பாடு வாங்கி கொடுத்தேன்னு சொல்லுவீர்களே, ஆனால் அதை விட நீங்கள் அழகான முறையில் சொல்லி அனுப்புங்க. கொஞ்சம் டைட்டாக இருக்குது, கொஞ்சம் வசதியாக இருக்குது, இப்போ கொஞ்சம் வேலையாக இருக்கேன், பிறகு வாங்க அப்படின்னு அழகான முறையில் பதில் சொல்வது சிறந்தது என்று இந்த வசனம் சொல்கிறது. இந்த வசனத்தில் முதல் விஷயம் என்னன்னு கேட்டால், கொடுத்துத்தான் ஆகணுங்கிற கட்டாயம் கிடையாது. ஏன்னு கேட்டால் அழகான பதிலை சொல்லி அனுப்பலாங்கிறான்ல, நீ சொல்லி காட்டுறதை விட எதுன்னு சிறந்தது அழகான பதிலை, கவுலும் மாரூஃப், அழகான சொல்லை சொல்வது என்று ஒரு ஒரு கான்செப்ட் இருக்கிறது. அதே நேரத்தில் வந்து விரட்டடி கூட, டேய் வேறு வேலை இல்லையான்ற பெல்லடி தொந்தரவு பண்ணுறேன்னு கேட்கக்கூடாது. ஏன் அப்படி கேட்கக்கூடாதுன்னு கேட்டால், தொண்ணூற்றி மூணாவது சூறாவில் பத்தாவது வசனத்தில் எல்லாம் சொல்லுகிறான், அம்மா சாயில ஃபலா தன்கர், யாசிப்பவரை விரட்டாத, யாசிக்கிறவனை விரட்டடிக்கிற மாதிரி பேசக்கூடாது. இப்போ உங்கள்கிட்ட யாசி வந்துட்டாங்கல்ல, இப்போ அவங்களுக்கு அழகான முறையில் பதில் சொல்லி கொடுத்தா அவனுக்கு கட்டாயம் கிடையாது. அப்போ நாங்கள் வேலை வெட்டியாக இருக்கிறோம், இப்போ வந்து கேட்காத, ஃப்ரீயாக இருக்கும்போது வா அப்படின்னு ஒரு அழகான வார்த்தையை சொல்லி அனுப்பிவிடலாம். அதை விட நீங்கள் நவீன காலத்தில் வந்து எத்தனை விஷயத்துக்கு எத்தனை சாதனங்கள்லாம் வந்து நீங்கள் பயன்படுத்திகிட்டு இருக்கிறீங்க. நவீன காலத்தில் அது காலிங் பெல்லே ஒரு நவீன வசதி தானே. அந்த காலத்தில் கதவை தட்டி குரலை கொடுத்து குரலை கண்டுபிடிச்சி தான் வந்து திறப்பாங்க. இப்போ வந்து குரலே அவங்க கொடுக்க தேவையில்லை, ஒரு விரல் தான். அவன் பாட்டு அம்மி கூட்டு பேசாமல் நிற்பான், நமக்கு டங்கு டங்குன்னு அடிச்சுக்கிட்டு இருக்கும். அப்போ நவீன காலத்தில் அவர்கள் அதை பயன்படுத்தி கேட்பார்கள்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்யலான்னு கேட்டால் அழகான முறையில் பதில் சொல்கிறேன்னு இருக்குல்ல, அதுக்காக என்ன செய்யலாம்னா உங்கள் காலிங் பெல் இடத்துலையே அழகாக ஒரு டிஜிட்டல் பேனர் மாதிரி அடித்து, தயவு செய்து பெல் அடிக்கக்கூடியவர்கள் இந்த பச்சை லைட்டு எரிந்தால் மட்டும் யாசம் உதவி கேட்டு வரக்கூடியவர்கள் பச்சை லைட்டு ஒரு பச்சை லைட்டும் சிவப்பு லைட்டு போட்டு விட்ருங்க. அப்போ பச்சை லைட்டு எரிந்தால் மாத்திரம் பெல் அடியுங்கள், சிவப்பு லைட்டு எரிஞ்சால் பெல் அடிக்காதீங்கன்னு ஒரு அறிவு போட்டு விட்டுட்டீங்கன்னா பாப்பான் சிவப்பு லைட்டு சரி பரவாயில்ல வருவோம், தராத ஆட்கள் கிடையாது, அவங்க வேலையில் இருக்கிறாங்க போல இருக்குன்னு அவன் பாட்டு பெல் அடிச்சு தொந்தரவு பண்ண மாட்டான். அப்போ வாசலில் காலிங் பெல் பக்கத்தில் ஒரு சிவப்பு லைட், நான் சொல்கிற இதுதானே செய்யணும் இல்லை, இது மாதிரி சிந்திச்சு பல ஐடியா உங்களுக்கு வரும். அப்போ ஒரு ஐடியா பண்ணி என்ன செய்யணும், சிவப்பு லைட்டு பச்சை லைட்டை போட்டுருங்க. அழகான முறையில் சொல்கிறது தானே இது, அழகான முறையில் சொல்கிறது. நாங்கள் முக்கிய ப முக்கிய பணியில் ஈடுபட்டிருப்பதால் பச்சை விளக்கு எரியும் எரிந்தால் மாத்திரம் காலிங் பெல்லை அழுத்தவும், சிகப்பு லைட் எரிந்தால் அழுத்த வேண்டாம்னா பார்ப்பான் சிவப்பு லைட் அழுத்த சிவப்பு லைட் எரியுது போயிட்டு பச்சை லைட் எரியும்போது அப்புறம் வருவோம், அவங்க ஃப்ரீயாக இருக்கும்போது வருவோம்னு சொல்லிட்டா அவங்கள டிஸ்டர்ப் பண்ண மாட்டான். அது அழகான முறையில் அதை தவிர்க்கிறதுக்கு அழகான நவீன காலத்தில் வந்து அவன் அவன் நவீனத்தை பயன்படுத்தானே உங்களுக்கு பெல் அடித்து தொந்தரவு பண்ணுறான். நீங்களும் நவீன காலத்தில் என்ன செய்யலாம், அதை நீங்கள் பயன்படுத்தலாம். அல்லது என்ன செய்யலாம்டா, இன்றைக்கி நவீன நீ பெரிய வீடுங்கிறீங்க, பெரிய வீடுனா நீங்கள் வசதியானால தான் இருப்பீங்க. நீங்கள் வாசலில் என்ன செய்யலாம்னு கேட்டால் அது அதில் வந்து ஒரு கேமரா மாதிரி வச்சு அங்கே நிற்கிற ஆள் யாருங்கிறத நீங்கள் கிச்சனில் இருந்து நீங்கள் பார்க்கலாம். அவன் பெல் அடித்த உடனே பெல்லு சத்தத்துக்கு பதிலாக என்ன செய்யும், இங்கே ஒரு டிவி பாக்ஸ் டிவி மாதிரி ஒன்று இருக்கும். அப்போ அந்த டிவி மாதிரி வந்து என்ன செய்யும், நேரம் தான் வந்திருக்கான்னு தெரியும். அங்கே இருந்துக்கிட்டே நீ பதில் சொல்லலாம். இப்போ கொஞ்சம் வேலையாக இருக்கிறோன்னா அவனுக்கு ஆடியோ மட்டும் அவனுக்கு இருக்கும். நீங்கள் அதாவது பெல்லோட நவீன கருவி சும்மா அமேசான்லவே கிடைக்கிது, சாதாரண பஜாரில் கூட நீங்கள் என்ன செய்யலாம், வாங்கலாம். அந்த மாதிரி கருவி மாதிரி பெல் அடிக்கிறதுக்கு பதிலாக பெல் அடித்த உடனே யார் பெல் அடிக்கிறாங்களோ அவங்க முகத்தை அவங்கள அப்படி உங்களுக்கு காட்டும். நீங்கள் கிச்சனில் கொண்டு அதை வச்சுருங்க. பெல் அடிச்சோன்னு பார்ப்பீங்க, இது நம்ம தெரிஞ்சாலும் இல்லை, இது யாசகம் கேட்க வந்திருக்காருன்னொன்னே அங்கே இருந்து பட்டன் அமைக்கி இப்போ வேலையாக இருக்க அப்புறம் வாங்கன்னு சொல்லிட்டு கட் பண்ணி விட்ருங்க, அவ்வளோதான். விளங்குதாரி அங்கே நடந்துட்டு வர தேவையில்லை. நவீன காலத்தில் வந்து எல்லாத்தையுமே லேசாக்கிற முடியும். அந்த மாதிரி கருவிகளை வச்சு கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். அழகான முறையில் கடுப்படிக்காமல் அழகான முறையில் கொஞ்சம் வேலையாக இருக்கிறோம், நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது சாயந்தரம் அஞ்சு மணிக்கு போல் வாங்க அப்படிங்கிற ஏதோ ஒரு வார்த்தையை சொல்லிட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் போய் நின்று திறக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவனுக்கு ரிப்ளை அந்த ஆடியோ சத்தம் அவனுக்கு சத்தம் மட்டும் அவனுக்கு வழங்கும். அவன் உங்களை பார்க்க இயலாது, நீங்கள் அவனை பார்ப்பீங்க, அவன் உங்களை பார்க்க இயலாது.
ரெண்டு பேரும் பார்க்குற மாதிரி இருக்குது, அது தேவையற்றது. ஒன் சைடு பார்க்குற மாதிரி வச்சுக்கிட்டாலே போதும். அப்போ அந்த மாதிரி பண்ணிக்கிறத வச்சு பார்க்குறோம். அதே மாதிரி வந்து இந்த இந்த மாதிரி ஒரு கேட்டு வர்றாருன்னு வைங்களேன், கேட்டு வர்ற ஆட்களுக்கு நம்ம வந்து இல்லைன்னு சொல்கிறதுக்கு சில அறிவுரைகள் சொல்வதற்கு மார்க்கத்தில் இருக்கிறது, ஆதாரம் இருக்கிறது. என்ன அறிவுரை கொடு கொடுத்தாகணுன்னு கிடையாது, கொடுக்கவும் செய்யலாம். அல்லது இவனை கொடுக்கறதுக்கு ஒரு கெப்பாசிட்டி இல்லாமல் இருக்கிறான்னு உங்களுக்கு தெரிஞ்சால் சில நல்ல அறிவுரைகள் மூலமாக அவனுக்கு என்ன செய்யலாம், சொல்லி அனுப்பலாம். அதுக்கு என்னன்னு கேட்டால், நசையில் வரக்கூடிய ஹதீஸ், அதாவது உபைதுல்லா பின் அதி பின் ஹியார் என்பவர் அறிவிக்கிறாரு, இரண்டு மனிதர்கள் ரசூல்லாட்ட வர்றாங்க. இரண்டு மனிதர்கள் வர்றாங்க. வர எதுக்கு வர்றாங்கன்னா சதக்கா கேட்டு வர்றாங்க. அல்லாவுடைய ஏதாவது எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்குறாங்க. அப்போ ரசூல்லா என்ன செய்கிறாங்கன்னா, கேட்டு வந்த ஆட்களை கூர்ந்து பார்க்குறாங்க. இப்போ கல்லப ஃபீஹிமல் பசர, அந்த ரெண்டு பேரின் பக்கமும் பார்வையை கூர்மையாக்கினார்கள். கூர்மையாக்கின உடனே ஃபராஹுமா ஜல் தைனி, அந்த ரெண்டு பேரும் நல்ல வாட்ட சாட்டமாக இருக்கிறாங்க. தர்மம் கேட்டு வர்றாங்க. தர்மம் கேட்டு வர்றது இல்லாதவன், வயசானவன், ஊனமுற்றவன், அப்படிப்பட்ட ஆளுக்கு வந்தாங்கன்னா அது ப அந்த அது பலவீனம் நமக்கே தெரிகிறது. இந்த கேட்டு வந்த ரெண்டு பேரும் எப்படி இருக்கிறாங்கன்னா ஜல் தைனி, நல்லா ரெண்டு வாட்ட சாட்டமாக இருக்கிறாங்க. அப்போ ரசூல்லா என்ன செஞ்சாங்கன்னு கேட்டால், இந்தாப்பா வாட்ட சாட்டமாக நிற்கிறீங்க, நீங்கள் விரும்பினா உங்களுக்கு தர்றேன், ஆனால் சம்பாதிக்க சக்தி உள்ளவருக்கு ஹலால் இல்லைப்பா, நீங்கள் விரும்பினா நான் தந்துடுறேன், கேட்டுட்டீங்கல்ல தர்றேன், ஆனாலும் உங்களுக்கு உழைத்து சாப்பிட இயலும் என்று சொன்னால் உங்களுக்கு அது ஹலால் கிடையாது, ஆனால் நான் தர்றேன் அப்படின்னு ஒரு அறிவுரை அறிவுரையும் சொன்னாங்களே தவிர மறுக்கலை. அவன் அதுக்கு சக்தி உள்ளவனாக இருந்தால் கூட என்ன செய்யலாம், கொடுக்கலாம். கொடுக்கும்போது ஆனால் மார்க்கப்படி தப்பு பாயுது, நீங்கள் கேட்டால் நான் தர்றேன், ஆனால் மார்க்கப்படி நீங்கள் உழைக்க முடியுமோ உழைச்சி சாப்பிடுப்பா தான். இது வந்து குத்தி காட்டுறதுல வராது, இது வந்து விரட்டினதில் வராது. அப்படி ரசூல்லா சொன்னாங்க என்ற ஒரு ஹதீஸ் நசையில் இருக்கிறத பார்க்குறோம். அதே மாதிரி வந்து வீட்டில் வந்து ஏதாவது சாப்பாடு தாங்கன்னு கேட்கலாமான்னு கேட்டிங்கன்னா அதுவும் கேட்கலாம். ஏன்டா வீட்டில் வந்து கேட்குற, ரோட்டில் வரும்போது கேட்டு ரோட்டில் ஏன் சாப்பாடு வச்சுக்கிட்டு இருப்பீங்க, வீட்டில் வச்சு தான் கேட்பான். கேட்குறான்னா இந்த நவீன காலத்தில் என்ன செய்யறேன்னா பெல் அடிச்சு விட்டு போயிடுறாங்களா, அது பெரிய சங்கடமாக இருக்குது, அதுக்காக கேட்குறீங்க. ஆனால் வாசலில் வச்சு கேட்டதுக்கு ஆதாரம் நசையில் இருக்கிறது. அதாவது யார் செய்கிறான்னா உம்மு புஜைதுங்கிறவங்க வந்து சொல்கிறாங்க. ரசூல்லா சொன்ன என்ன செய்கிறாங்கன்னா, ரசூல்லாட்ட வந்து அம்மா வந்து கேள்வி கேட்குறாங்க. இன்னல் மிஸ்கீன லையக்கும் அலா பாபி, ஒரு மிஸ்கீன் வந்து என்னோட வீட்டு வாசலுக்கு வந்து விட்டார். வந்து ஃபமா அஜித் லஹு ஷையன் ஓத்திஹு ஈயாஹு, அவர் கொடுக்குறக்கென்ட்ட ஒன்றுமே இல்லை, நான் என்ன செய்கிறதுன்னு கேட்குறாங்க. அப்போ ரசூல்லா சொல்கிறாங்க, இல்லம் தஜிதி ஷையன் தோத்தீனஹு ஈயாஹு, அவர் கொடுக்கறதுக்கு வந்து ஒன்றுமே இல்லாட்டா கூட இல்லா லில்ஃபன் முஹரக்கன், எரிஞ்சு போன அந்த கால் குழம்பு இருக்குல்ல, ஆட்டுக்கால்லேருந்து அந்த குழம்பு இருக்கும்ல, அது வந்து அது வந்து சுட்ட எலும்பு இருந்தால் கூட ஃபதுபை அதையாவது கொடுத்து விடு, என்னத்தையாவது சின்னத்தை கொடுத்து கேட்டாங்கிறதுக்காக வேண்டி அதை கொடுங்கிறாங்க. அப்போ இதில் என்ன வருதுன்னு சில தட்டி என்ன இல்லை, கூமாலா பாபி, வாசலில் நின்றுக்கிட்டு ஏதாவது தாங்கன்னு கேட்குறாங்க. அப்போ ரசூலுல்லாஹ் என்ன செய்யலை, வாசல் நின்றுலாம் கேட்கக்கூடாது, அப்படிலாம் நிற்கக்கூடாதுன்னு சொல்லுங்கன்னு சொல்லலை. வாசல் நின்று கேட்டால் கூட கேட்டாங்கல்ல, என்னத்தையாவது கொடு, பெருசாக இல்லாட்டி சின்னதையாச்சும் கொடு அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஒரு நசையில் வரக்கூடிய ஒரு ஹதீஸை பார்க்குறோம். அதை செய்வதற்கு பெரிய லட்சம் லட்சமாக கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. வந்து கேட்டு வந்துட்டாங்களா, அந்த இதான் இருக்குது வச்சுக்க, சின்னதாக கூட நம்ம என்ன செய்யலாம், கொடுத்துக்கொள்ளலாம். அது ஒரு விஷயத்தை வழங்கிக்கலாம்.